சொல்லுமா.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாப்பிளை சம்பா அரிசி மாவுலங்க இடியாப்பம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம தேங்காய் பாலும் செய்ய போகிறோங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் ஒரு குண்டா மாப்பிளை சம்பா அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. வெந்நீர் காய வச்சு வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. அடுத்து தேங்காய் பால் செய்யுங்க. தேங்காய் ஒரு மூடி கீனி வச்சுருக்கேங்க. ஏலக்காய் ஒரு 6 எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து வெல்லம் தாங்க யூஸ் பண்ணுவேன். அதனால் வெல்லம் வந்து காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க. சூடு ஆறினமுடி தாங்க நான் ஊற்றுவேன். மாவு பிணைஞ்சிக்கலாங்க. உப்பு போட்டுட்டேங்க. தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் பண்ணுவா.
அம்மா இருங்க. சரி போதும், அம்மா பண்ண கொடுங்க. இருங்கடா கண்ணு, சுடுதண்ணி கையில் பட்டுருண்டா. அம்மா
நீங்க தண்ணி போட்டு கலிங்க அப்புறமா நான்.
ஆ சரி, நான் ஃபஸ்ட்டு தண்ணி போட்டுக்கிறேன். இருங்க வரேன்.
கலிங்க அப்புறமா.
ஆ சரி, இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு தாங்க மாவு பிணைஞ்சு எடுத்துக்கணும் இடியாப்பத்துக்கு. அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சுங்க. தண்ணி காஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. நான் உள்ளே வச்சுட்டேன். மூடி போட்டுக்கலாங்க. 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இடியாப்பம் வெந்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம அடுத்து தேங்காய் பால் ரெடி பண்ணலாம். பாருங்கள், தேங்காய் போட்டேன். அதோடைய ஏலக்காவும் போட்டேங்க. கொஞ்சோண்டு உப்பு. நம்ம எப்பயுமே இனிப்பு சேர்க்கும் போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுக்காண்டி நம்ம எப்பயுமே தேங்காய் கீனி வச்சுக்கிட்டா இப்படி அடிச்சுக்கணுங்க. இப்படி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி ஊற்றி அடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இப்போ அடிச்சுக்கலாம்.
இப்போ வாங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் பால். இப்போ நம்ம வந்து இனிப்பு சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் தாங்க காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கல, அதை சேர்த்துக்கலாம்.
ஓ, எல்லாம் போட்டியா?
எங்கள் பசங்க கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்கங்க, அதனால் கொஞ்சம் பசங்களுக்காண்டி. பாருங்க, ஒரு அடி காமிச்சுக்கோ.
ஒரு அடி காமிச்சுக்கோ.
10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, வெந்திருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். வாங்க இடியாப்பத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பால் ஊற்றிருக்கேங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்கு. பாப்பு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படா இருக்கு? அங்கே பார்த்து சொல்லுங்க. ஆமாம், அங்கே பார்த்து சொல்லுங்கடா கண்ணு. என்ன பாப்பு சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி, இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.